بسم الله الرحمن الرحيم.
அதே மௌத்தா போயிட்டாங்க. மௌத்தா போனதுக்கப்புறம் அவங்களுக்காக குரான் ஓதுறது, அவங்களுக்காக வந்து குறிப்பிட்ட யாசின் ஓதுறது, அவங்களுக்காக வந்து திக்ரு செஞ்சு அனுப்புறது, இந்த ஒரு நடைமுறையும் சமுதாயத்தில் இருக்குது. இறந்தவங்களுக்காக குரானை ஓதி ஒரு அஜரத்தை வந்து பேசிக்க வேண்டியது, பேசுவது இந்த மாதிரி குரான் ஓதுனுங்க அஜரத்து, இந்த மாதிரி வந்து என் தகப்பனார் மௌத்தா போயிட்டார் தெரியுமில்ல உங்களுக்கு, அப்படி குரான் ஓதிருங்க அப்படின்னு சொல்லி நாற்பது நாளில் கத்தம் பண்ணிடுங்க அப்படின்னு நாற்பது நாளில் வந்து மௌலூது ஓதுறது, இதெல்லாம் சமுதாயத்தில் இருக்குது. அப்போ குரான் ஓதி அனுப்புனா போகுமா? குரான் மௌத்தா போனவங்களுக்கு குரானை ஓதி அனுப்புனா போகுமா? இப்போ போகாதுங்கிறதா வந்து ஏன்னு கேட்டால் அவங்கவுங்க செஞ்சுக்கிற நன்மை தான், நன்மையின் அடிப்படையில் தான் நல்லா கூலி தருவான். அவங்கவுங்க செய்கிற தீமையின் அடிப்படையில் தண்டனை கிடைக்கும். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை விதி, அடிப்படை நியதி இதுதான். இப்போ இதுக்கு மாற்றமாக என்ன பண்ணுறாங்க, ஒருத்தன் வந்து தொழுகலை, நோன்பு வைக்கல, இஸ்லாத்துடைய எந்த அம்சத்தையும் பேணி நடக்கலை, மௌத்தா போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து யாசின் ஓதி அனுப்பிச்சா போயிருமா? இவங்களுக்கு குரான் ஓதுனா போகுமா? போகாது, ஒரு காலத்துலையும் போகாது. ஆனால் அக்கீதாவுடைய அது அக்கீதா மாநாடுன்னு போடக்கூடியவங்களும் அக்கீதா இவங்ககிட்ட அக்கீதா கிடையாது. அக்கீதா மாநாடு இதை பேசுகிறாங்க, போகும். நமக்கு எப்படி வந்து உயிரோடு உள்ளவங்களுக்கு வந்து எப்படி தேவை இருக்குதோ மௌத்தா போனவங்களுக்கு தேவை இருக்குது தானே. இப்போ உயிரோடு நம்ம இருக்கிறோம், உயிரோடு இருக்கும்போது நமக்கு தேவை ஏற்படும், ஒருத்தர் உதவி செஞ்சுக்குவோம் இல்லை. அந்த மாதிரி மௌத்தா போனவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவை ஏற்படும், யாராச்சும் வந்து நன்மை அனுப்ப மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம நன்மையை வந்து சேர்த்து வைக்கணும். நன்மைன்னு சொல்லி என்னென்ன இருக்குதோ தொழுகிறது அதை தவிர்த்துக்கிட்டு நோன்பு வச்சு அனுப்பலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ தான தர்மம் செஞ்சு அனுப்பலாம், குரான் ஓதி அனுப்பலாம், இப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டு ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க. என்ன ஹதீஸ் அப்படின்னா, அதாவது மகில் பின் யசார் அப்படிங்கிற சகாபி சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களில் இறப்பின் நெருக்கத்தில் இருப்போர் இருக்கும் இடத்துக்கு யாசின் ஓதுங்கள். உங்கள் இறப்பின் நெருக்கத்தில் இருப்போர் இருக்கும் இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா யாசின் ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. இது வந்து அபூதாவில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலில் இருக்குது. இந்த மாதிரி ஹதீஸை மேற்கோள் காட்டி யாசின் ஓத சொல்லி இருக்குல்ல, மௌத்தா போனவங்களுக்கு யாசின் ஓத சொல்லி இருக்குதானே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு ஓதுனாங்க இந்த மாதிரி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி மௌத்தா போனாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் மௌத்தா போனாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்த ஹம்சா அவங்க மௌத்தா போனாங்க, பத்ரு போரில் பல சஹாபாக்கள் மௌத்தா போனாங்க. இவங்கள யாருக்கு ஓதுனாங்க? யாருக்குமே ஓதவே இல்லை. அப்போ இந்த மாதிரி பலவீனமான செய்தி, இந்த செய்தியை பார்த்தாங்கன்னா இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடர் பலவீனமானதாகும். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடர் மூன்றாம் அவராக அபு உஸ்மான் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் யாரென அறியப்படாத மர்ம அறிவிப்பாளர், மஜ்ஹூல் ஆவார் என அலி பின் மதனி அவங்க அறிவிக்கிறாங்க. அபு உஸ்மான் அவர்களின் தந்தையும் யாரென அறியப்படாதவர், மஜ்ஹூல் ஆவார். இமாம் தாரகுத்னி அவர்கள் பலவீனமான செய்தின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை வந்து எந்த ஒரு இதில் வந்தாலுமே இது வந்து பலவீனமான செய்தி என்பது மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லி இதனுடைய அடிக்குறிப்புகள் இருக்குது. இந்த ஹதீஸ் வந்து இப்னு மாஜால இருக்குது, முஸ்னத் அகமது இருக்குது, எல்லாத்துலேயும் இந்த அபு உஸ்மான்கிற ஒரு வராரு அப்படிங்கிறத முற்கால அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ நபியோட நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ நபியோடைய நடைமுறை வந்து எந்த அளவுக்கு இருக்குது? அவங்கவுங்க செய்யணுங்கிற அடிப்படையில் தான் குரானில் இருக்குது. அவங்கவுங்க செய்ய உயிரோடு இருக்கும்போது செய்யணுங்கிற அடிப்படையில் தான் இருக்குது. உயிரோடு இருக்கும்போது மௌத்தா போயிட்டாரு, அவருக்கு குரானை அனுப்புகிற நன்மை போகும்னா, அந்த நபர் உயிரோடு இருக்கும்போது குரானை வச்சு அவருக்கு உபதேசம் பண்ணும்போது உயிரோடு இருக்கும்போது அவர் குரான் பயன் தரல, பலன் அளிக்கல. குரான் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், அந்த விஷயத்தை சொல்லி அல்லாஹ் இப்படி சொல்கிறான், அல்லாஹ் இப்படி சொல்கிற அடிப்படை வாழ்க்கையை நடத்தணுங்கும் போது பயன் தந்துச்சா அவங்களுக்கு? பயன் தரலையே. உயிரோடு இருக்கும்போது பயன் தராத நபர் அவரு, அவங்க மௌத்தா போயிட்டாங்க. மௌத்தா போனதுக்கு அப்புறம் எப்படி பயன் தரும்? சிந்திக்க வேண்டாம். அது ஏதோ ஒரு ஹதீஸை எடுத்துக்க வேண்டியது, ஏதோ ஒரு ஆயத்தை எடுத்துக்க வேண்டியது, உடனே இதை வச்சு பேசுறது. நடைமுறையை பாருங்க, நபி காலத்து நடைமுறையை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதாக அது பலவீனமான செய்தி. பலமா இருந்துச்சு அப்படின்னா நபி யாருக்காவது ஓதி இருப்பாங்க. எத்தனை மௌத்துக்கு போனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அருகில் ஓதுனாங்களா? மௌத்தா போனாங்க ஓதுனாங்களா? இதெல்லாம் ஓதலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதவும் இல்லை. அப்போ ஓதாதனால இது வந்து நபியோடைய வழியே கிடையாது. நீங்கள் என்ன நல்லற செஞ்சு அனுப்புனாலும் போகாது. அப்போ இதே பார்த்தீங்கன்னா சரி நல்லற செஞ்சு அனுப்புனா போகும் அப்படின்னா, ஒரு மனிதர் இருக்கிறாரு, மௌத்தா போயிட்டாரு, மௌத்தா போனவங்களுக்கு குர்ஆன் ஓதி அனுப்புனா போகும் அப்படின்னா, ஒரு மனிதர் மௌத்தா போயிட்டார், அவருக்கு இங்கே உள்ளவங்க ஏதாச்சும் ஒரு பாவத்தை செஞ்சு அனுப்புனா பாவம் போய் சேருமா? நன்மை போய் சேரும்னு சொல்கிறக்கூடியவங்க நம்ம கேட்குறோம். நன்மை செஞ்சு அனுப்புறீங்க போகுங்கிறீங்க, சரி, அப்போ வந்து பாவத்தை செஞ்சு அனுப்புனா போகுமா? எல்லாம் இந்த பாவத்தை நான் செஞ்சிருக்கிறேன், இந்த பாவத்தோடைய கூலி அவருக்கு அனுப்பிடு அப்படின்னா போகுமா? உதாரணத்துக்கு ஒப்பாரி வச்சு அழுகக்கூடாது. ஒப்பாரி வச்சு அழுதா தீமை அது. அப்போ ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இதுக்குரிய தீமை அவருக்கு அனுப்பிடு அப்படின்னா போகுமா? போகாது. நன்மையை அனுப்பு, நாம உயிரோடு உள்ளவங்க ஒரு நன்மையை செஞ்சு அனுப்புனாலும் போகாது, தீமையை செஞ்சு அனுப்புனாலும் போகாது. அப்போ தீமையை செஞ்சவனுக்கு இங்கே தண்டனை கிடைக்குமே தவிர, தீமையை செஞ்சு அவர் நல்ல மனிதராக இருக்கிறாரு, அவர் நல்ல மனிதர் மௌத்தா போனால் சாலிகான ஒரு மனிதர் மௌத்தா போயிட்டாரு, அல்லாஹ் சொன்னதன் அடிப்படையில் வாழ்ந்து ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு. இங்கே உட்காந்து சில பாவிகள் உட்காந்துக்கிட்டு இந்த தீமையை செஞ்சு நம்ம அனுப்புனா போகும் சொல்லி அனுப்புறாங்கன்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு, போகுமா? போகாது, ஒரு காலத்துலையும் போகாது. அப்போ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருத்தில் வச்சுக்கணும். அப்போ இதையெல்லாம் கருத்தில் வைக்காம இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ண வேண்டியது, நம்ம மனம் போன போக்கில் போக வேண்டியது. அப்போ இதையெல்லாம் வந்து இவங்களுக்கு நன்மையை வந்து ஒரு காலத்திலும் கிடைக்கவே கிடைக்காது.
الحمد لله رب العالمين. الرحمن.